Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிற்றுக்கிழமை நல்லதொரு திடீர் திருப்பம் ஏற்படும். உன் சாயப்பா சொல்வதை கேள். நிச்சயமாக ஆனந்த கண்ணீரோடு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தூங்குவாய் என் செல்லமே. இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள். இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணையாக நிற்கும். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்த நல்லதொரு ஆரோக்கியம், நல்லதொரு நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளுக்கு உன்னை நிச்சயமாக தேடி வரும். நல்லதொரு விடியலாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே, கவலைப்படாதே. ஒரு மனிதன் சேர்க்க வேண்டிய உண்மையான செல்வம் என்ன தெரியுமா? புண்ணியம் மற்றும் இறையருள் மட்டும்தான். இந்த இரண்டையும் தவிர வேறு எதை சேர்த்தாலும் அது அவனுக்கு உற்ற துணையாக என்றும் நீடிப்பதில்லை, அவனோடு வருவதில்லை. மற்றவரை மனநோக அழ வைத்து பார்ப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பிறரது அவமானத்தில் மகிழ்ச்சி அடைபவர்கள் தாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்பதை மட்டும் மறந்துவிட வேண்டாம். கண்ணாடி நம் முகத்தில் அழுகை காட்டினால் கண்ணாடியை உடைக்க மாட்டோம். அதற்கு மாறாக முகத்தை சுத்தம் செய்வோம். அதே போலத்தான் நம் குறைகளை சுட்டி காட்டுபவர்களிடம் கோபப்படக்கூடாது. அதற்கு மாறாக நம் குறைகளை நம் நாம் தான் சரி செய்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் எந்த ஒரு இடத்திலும் உண்மையை மட்டுமே பேச கற்றுக்கொள். ஆரம்பத்தில் அது சற்று சிரமமாகத்தான் இருக்கும். பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும். உண்மை அவ்வளவு வலிமையானது என் செல்லமே. ஆம், இந்த சாயப்பா உனக்கு கொடுத்த நேரத்தை மற்றவருக்கு நன்மை செய்ய எவ்வளவு செலவிட்டாலும் தவறே இல்லை, புண்ணியம்தான். ஆனால் அவர்களுக்கு கெடுதல் செய்ய ஒரு நொடியை கூட பயன்படுத்தாதே. அது பாவத்திலும் மிகப்பெரிய கொடிய பாவம் என் செல்லமே. உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. உறவுகளோ உறவுகளோடு இருக்கும்போது இந்த சாய்பாபாவின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தியாக தன்னந்தனியாக நிற்கும்போது இந்த சாயப்பாவை உன்னோடு இருக்கிறான் என்று நம்பிக்கையோடு இரு என் செல்லமே, கவலைப்படாதே. எந்த ஒரு சமயத்திலும் யாரையும் திட்டாதே, யாரையும் சாபம் விடாதே, யாருக்கும் கெடுதல் நினைக்காதே. என் செல்லமே, நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும்.
நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். இது பிரபஞ்ச நீதி என் செல்லமே. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். பேருக்கு நீ புன்னகைத்து கொண்டிருக்கிறாய், ஆனால் உன் மனதில் உள்ள கவலையை நான் மட்டுமே அறிவேன். கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்லமே. இந்த சாயப்பாவை சாயி சாயி என்று மனதார நினைத்தால் உன் மனம் தெளிவாகும். தெளிந்த மனம் வெற்றியை வரவேற்கும். ஆம் செல்லமே, உனக்கான வெற்றி பாதையில் தடைகள் வந்தாலும் சாயி சாயி என்று என்னை நினைத்தால் மனம் தளராது. இந்த சாயப்பாவை மனதார நினைத்து என்னை நினைக்கும் உனக்கு அந்த தைரியம், அந்த இடத்தில் தைரியம் கிடைக்கும் என் செல்லமே. எதையும் வெல்ல முடியும் உன்னால். அறிவும் ஆற்றலும் சேரும் இடம். ஆம், அது இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம். ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் வீழ்ந்து விட்டோம் என்று தலையில் கை வைத்து மூலையில் உட்காராதே. விழுந்தாலும் மீண்டு எழுந்து போராடு. இந்த சாயப்பா உன்னோடு இருக்கிறான் என்பதை மனதார நினைத்து நினைத்தாலே நிச்சயமாக அந்த இடத்தில் உனக்கு தைரியம், தன்னம்பிக்கை, வெற்றி எல்லாம் கிடைக்கும் என் செல்லமே. துணிவு இல்லாத இடத்தில் வெற்றி வராது. இந்த சாயப்பாவை நினைத்து நட, வெற்றி உன்னுடையது. நிச்சயமாக உன் எண்ணங்களை வைக்க வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கை வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும் என் செல்லமே. சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்தால் துணிவு பெருகும், வெற்றி நிச்சயம் வரும். வாழ்க்கையில் தடைகள் வெல்லும். நம்பிக்கை என்றால் அதுவே வராது, அதுவே உன்னுடன் வராது. நீதான் நம்பிக்கையை கையாள வேண்டும் என் செல்லமே. நிச்சயமாக உன் பக்கத்தில் உன் சாயப்பா இருந்தால் தோல்வி கூட வெற்றியின் வழியாகும். வாழ்வில் இதுவரை பெற்ற துன்பங்கள் இன்பங்கள் அனைத்துமே உனக்கு ஒரு அனுபவம்தான். அதை கொண்டுதான் இனி வரும் உனக்கான பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும். கலங்கி மட்டும் ஒருபோதும் நின்று விடாதே. தொடர்ந்து சமாளிக்கவும் முயற்சியை செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உன் சாயப்பா என்றும் உன்னுடனே நிற்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பது உனக்கு நல்லது. ஆம் செல்லமே, மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்கு உன் சாயப்பா என்றும் துணையாக நிற்பேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடிய விடியப் போகிறது. உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் களைந்து விட்டேன். உன் வாழ்வினில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்கின்றேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகிறாய் சாயி சாயி என்று. என்னை அந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றாய்.
நிச்சயமாக எல்லாம் நான் அறிவேன். உனக்காகவும் நீ யாருக்காக வணங்குகிறாயோ அவர்களுக்கும் நல்லதொரு நன்மைகள் நடக்கும். உன் நம்பிக்கை ஜெயிக்கும் என் செல்லமே. நிச்சயமாக நாளை அந்த வெற்றியை நீ காணப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆகவே வாழ்க்கை எவ்வளவு வழிகளை தந்தாலும் அதே அளவு சந்தர்ப்பங்களையும் தரும். புரிகிறதா? இழந்ததை நினைத்து கவலைப்படாமல் இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. வழிகளை மறந்து வாழப் பழகு. சிந்தித்து செயல்படு என் செல்லமே. எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் அவனுடைய வாழ்வின் கடமைகளையும் அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றானோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் நிச்சயமாக வந்து சேரும் என் செல்லமே. ஆகவே நான் உனக்கு ஏற்கனவே வாழ்வில் அனுபவம் தந்து உனக்கு வழி நடத்தி விட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் விலக்கி வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் இருந்து வாழ கற்றுக்கொள். உன் வாழ்வில் நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இருக்கின்றன. அதில் மட்டும் கவனம் செலுத்து. மீண்டும் மாயைகளின் பின்னால் செல்லாதே என் செல்லமே. ஆகவே நம்முடைய எண்ணம்தான் வாழ்க்கை. நமது வலிமையான எண்ணங்களே நமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. ஆம் செல்லமே, நாளை நீ நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நம்புகிறாயோ அது நிச்சயமாக நாளை நடக்கும் என்பதே உண்மையாகும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. நல்லதொரு திடீர் திருப்பம் ஏற்படும். சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.